சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய ஒரு சூறாவை பார்க்க போறோம். ஓரளவுக்கு சின்ன சூறான்னு சொல்லலாம். ஆனா நம்ம வந்து சின்ன சூறாக்களுடைய லிஸ்ட்ல இது இருக்காது. அதனால நிறைய பேருக்கு இது மனப்பாடம் இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் இது வந்து ஓரளவுக்கான சின்ன சூறாவா இருக்கிறதுனால நீங்க பார்த்து படித்து கொள்ள முடியும். இந்த ஒரு சூறாவை ஏதாவது ஒரு நிய்யத் வைத்து, அதாவது உங்களுடைய நீண்ட நாள் ஆசையா இருக்கலாம், இல்ல நடக்காத ஒரு விஷயமா இருக்கலாம், அதை நடத்தி கொடுக்க சொல்லி நீங்க கேட்கலாம். ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க இப்ப ஏதோ ஒரு விஷயத்த, அது வேலையா இருக்கலாம், இல்ல திருமணமா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக இப்ப நீங்க ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்காக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிய்யத் வச்சுக்கோங்க. இல்ல தாங்க முடியாத கஷ்டத்திலேயே துன்பத்திலேயே இருக்கேன், வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு கஷ்டம் இருக்கு அப்படின்னாலும் அந்த மாதிரி கஷ்டத்துக்கும் இதை ஓதலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை நிய்யத் வைத்து இது வேணும்னு வைங்க, அப்படி இல்லாட்டினா இந்த கஷ்டமெல்லாம் தீரணும்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு நிய்யத்து வைத்து இந்த சூறாவை ரமலான் மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணுங்க, 11 முறை ஓதி முடித்து அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த தேவை ரமலானுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த தேவை நிறைவேறிவிடும். ஏன்னா இந்த சூறா வந்து நம்ம நிய்யத் வைத்து 11 முறை ஓதினால் அந்த தேவையை விரைவில் வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் எல்லாமே சொல்றாங்க. அந்த சூறா தான் சூரா முஸம்மில். முஸம்மில் சூறாவை பத்தி சொல்லும் போது அதனுடைய முக்கியமான சிறப்புகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, முஸம்மில் சூறாவை ஓதுறதுனால செல்வத்துல ஒருபோதும் குறை ஏற்படாதுங்கிறாங்க. அதாவது நம்மளிடத்துல இருக்கக்கூடிய செல்வங்கள் குறையவே குறையாது, அதிகமாகிக் கொண்டே போகும். அதே மாதிரி நமக்கு வாழ்க்கையில தேவையான நிரப்பமான பரக்கத்தை அது கொடுக்கக்கூடியதா இருக்கும். நமக்கு பரக்கத்து இல்லாம தான் இருக்கக்கூடியதெல்லாம் அழிஞ்சு போயிருது. ஒரு பொருள் வாங்கினா கூட அதுக்கு நம்ம செலவு பண்ணிட்டே இருக்கிறோம், ஏன்னா பரக்கத்து இல்லை. அப்ப அந்த பரக்கத்தை முஸம்மில் சூரா கொடுக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பரக்கத்தும் உங்களுக்கு இதுல இருக்கு. அதே மாதிரி நீங்க நிய்யத்து வைத்தது வெற்றி கிடைக்கும். நீங்கள் 11 முறை இதை ஓதி முடித்து விட்டால். அதனால நீங்க ஒரே நாள்ல ஓதணும்ட்டு இல்லை, ஆனா நிய்யத் வச்சு நீங்க ஒரு 1-2 நாளுக்குள்ள இல்ல ஒரு 3 நாளுக்குள்ள என்ன பண்ணுங்க, ஓதி முடிச்சிருங்க. நான் வந்து ஆரம்பத்துல ஓதும் போதெல்லாம் ஒரு 2-3 நாள் ஆகும். ஒரு நாளைக்கு 3 தடவை ஓதுவேன், ஒரு நாளைக்கு 4 தடவை ஓதுவேன், அப்படி ஓதுவேன். இப்ப எல்லாம் என்ன பண்றேன்னா மனப்பாடமே ஆயிருச்சு. அது நம்ம ஓதிட்டே இருக்கிறதுனால ஒரே நாள்ல 11 தடவைலாம் நான் வந்து இப்போ ஓத முடியுது. நீங்க ஆரம்பத்துல வந்து ஒரு 2-3 நாளுக்குள்ள வந்து முடிக்க பாருங்க. முடியிறவங்க வந்து ஒரே நாள்ல கூட முடிக்கலாம். ஏன்னா வந்து ஒரு நாள் நம்ம ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் ஃப்ரீயா இருக்க மாட்டோம். அதே மாதிரி இதை ஓதுறதுனால அவசர தேவைகள் கபூலாகும். அவசரமா இப்போ ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு காரியத்துக்காக நான் போயிட்டு இருக்கேன், ஒரு முடிவு கிடைக்கணும்னா இந்த முஜம்மில் சூறாவை நீங்க ஓதலாம். முஜம்மில் சூறாவுடைய தமிழை வந்து நான் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்கா கொடுக்குறேன். அவங்க வந்து ஒரு ஹஜ்ரத் வந்து ஓதி தமிழோட போட்டிருக்காங்க. ஸ்கிரீன்ல வந்து தமிழ் வரும், ஓத தெரியாதவங்க பார்த்து ஓதிக்கலாம். அரபியும் வரும், அரபி வந்து பார்த்து ஓதுறவங்களும் ஓதிக்கலாம், தமிழ் ஓதுறவங்களும் ஓதிக்கலாம். அதே மாதிரி கிராத்தோட சேர்த்து ஒரு ஹஜ்ரத் போட்டிருக்காங்க. அந்த லிங்க் நான் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அதை கிளிக் பண்ணி பாருங்க.
அதே நேரத்துல இந்த ஸூராவை நீங்க எப்போ ஓதணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேணா ஓதிக்கலாம். அதுல ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒன்னா ரொம்ப நேரமா இருக்கக்கூடிய தஹஜத்துடைய நேரத்துல ஓதலாம். அப்படி இல்லாட்டினா மஹ்ரீபுக்கு பின்னாடி, அதாவது சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி ஓதுறோம், இல்ல சூரியன் உதயமானதுக்கு பின்னாடி ஓதுறது சிறப்பா இருக்கும். அதனால நீங்க முடிஞ்சா இந்த மாதிரி மஹ்ரீபுடைய நேரத்திலையும் தஹஜத்துடைய நேரத்திலையும் பிரிச்சு பிரிச்சு ஓதிக்கோங்க. இல்ல என்னால முடியல, எனக்கு அந்த டைம்ல எல்லாம் வேலை இருக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்க எந்த ஒரு நேரத்துல வேணா முஸம்மில் ஸூராவை ஓதிக்கலாம். அது சிறப்புக்குரிய சூறா தான். நம்ம நிய்யத் வைத்து ஓதுனாவே போதுமோ தவிர குறிப்பிட்ட நேரத்துல தான் ஓதணும்ட்டு இல்லை. ஆனா இந்த ரெண்டு நேரங்கள் வந்து ரொம்ப சிறந்த நேரங்களா இருக்கும் ஓதுறதுக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மொத்தமா இதுல 20 ஆயத்து தான் இருக்கும். 20வது ஆயத்து மட்டும்தான் கொஞ்சம் பெருசா இருக்கும். மிச்ச ஆயத்துல ஓரளவுக்கு உங்களுக்கு சிறுசாதான் இருக்கும். அதுல அந்த 9வது ஆயத்து வரும்போது மட்டும் அந்த ஆயத்தை மட்டும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, நிறுத்தி 3 தடவை ஓதிக்கோங்க. அந்த 9வது ஆயத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ரப்புல் மஷ்ரிகி வல் மஹ்ரிபி லா இலாஹா இல்லாஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. இதனுடைய தமிழ்ல நான் கொடுக்கக்கூடிய அந்த லிங்க்லயே இருக்கும். நான் வந்து இங்க அரபி போட்டாலும் சரி, அந்த லிங்க்ல பாத்தீங்கன்னாவே ஆயத்துடைய 9க்கும் வந்து உங்களுக்கு தமிழ் அங்க பாத்துக்க முடியும். அந்த 9வது ஆயத்து வரும்போது மட்டும் என்ன பண்ணுங்க, ஒரு 3 தடவை ஓதிக்குங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, கிழக்கிற்கும் மேற்குக்கும் சொந்தக்காரனான இறைவனே, அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு இல்லை, ஆகவே அவனையே நீ பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக அப்படிங்கிறதா அர்த்தம். அப்படின்னா அல்லாஹ் தான் கிழக்குக்கு மேற்குக்குன்னு எல்லாத்துக்குமே சொந்தக்காரன், அவனை தவிர யாரையும் வணங்க முடியாது. அதனால அவனை தான் நீங்க பாதுகாவலனாக ஆக்கி கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி நம்ம சொல்லும் போது அல்லாஹுவை நம்மளுடைய பாதுகாவலனாக நம்ம எடுத்து ஒரு அமலை செய்யும் போது அந்த பொறுப்பை அல்லாஹ் பொறுப்பேற்று நமக்கு அந்த காரியத்தை பாதுகாப்போடு நடத்தி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்க எதிர்பார்த்ததை விட சிறந்த முறையில அல்லாஹ் அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு முடிச்சு கொடுப்பான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த மாதிரி நம்ம நிறைய இபாதத் போட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.